ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, குரூப் ஃபோரில் வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன வேக்கண்ட்டில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, திரும்படி வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஃபுல்லாக பார்த்துடலாம். ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு குரூப் ஃபோர், இது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் இதான். நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஏழு பார் இருபத்தஞ்சு. எப்போ நமக்கு வந்துச்சுன்னா இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சில் வந்துச்சு. நமக்கு ஜூலை மாதம் எக்ஸாம் நடந்துச்சு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், வன காப்பாளர் மற்றும் வனக்காவலர் உட்பட உள்ளிட்ட பல்வேறு பதவிகளுக்கான மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கண்ட்டு நமக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துச்சு. இப்போ என்னென்னா செவன் பி அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணி இருபத்தாறு ஒம்போதில் ரிலீஸ் பண்ணி வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. நிரப்ப ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி ஃபோர் பதவிக்கு தேர்வாணையத்தால் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெளியிடப்பட்டது. அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் நாங்கள் இருபத்தஞ்சி நாலில் விட்டோம். இப்போ வந்து பார்த்தோன்னா ஏழ்நூற்றி இருபத்தி வேக்கண்ட் ஏழ்நூற்றி இருபத்தேழு வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி பிரகாரம், இன்றைக்கி வந்திருக்க நோட்டிஃபிகேஷன் பிரகாரம். ஸோ இதன்படி வந்து பார்த்தோன்னா எழுநூற்றி இருபத்தேழு வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணி அறிவிக்கப்பட்ட மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தோன்னா நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டுலாம் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் குரூப் ஃபோரில் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து வந்த குரூப் ஃபோரில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தோன்னா பத்தாயிரம் பத்தாயிரம் ப்ளஸ் வேக்கண்ட் வந்துச்சு. இதை கம்பேர் பண்ணுறப்ப இப்போ ரொம்ப கம்மி தான், சரிங்களா? காம்படிஷன் அதிகமாக இருக்கும். நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு டிஎன்பிசிலேருந்து, சரிங்களா? இது ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, கிராம் இது வந்து பார்த்தோன்னா அந்த கூடுதலாக எழுநூற்றி இருபத்தேழு வேக்கன்ட் சொல்லியிருக்கோம், இன்னும் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்த்துடலாம். கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளுக்கான மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு காலி பணியிடங்களை நிரப்ப ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி நாலு பணிகளுக்கான அறிவிக்கை தேர்வாணையத்தால் இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிடப்பட்டது. கூடுதலாக எழுநூற்றி இருபத்தேழு காலி பணியிடங்களுக்கான பிற்சேர்க்கை இன்று, அதாவது இன்னைக்கு வெளியிடப்பட்டுள்ளது. அறிவிக்கப்பட்ட மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். மேலும் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு நான்கு மூலம் கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் பதவிகளில் வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பதவிகள் நீங்கலாக. இந்த போஸ்டிங் முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி சேர்க்கலை, அதனால் அதை நீக்கிட்டு சொல்கிறாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிவிக்கையில் மூன்று நிதியாண்டுகளுக்கான காலி பணியிடங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அறிக்கையில் இரண்டு நிதியாண்டுகளுக்கான காலி பணியிடங்களும் ஆக மொத்தம் அஞ்சு வருஷத்தில் நாங்கள் வந்து பதினேழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது பேரை எடுத்திருக்கோம். இது ஆண்டு சராசரியாக எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபது பேர். சரிங்களா? அஞ்சு வருஷத்தில் நாங்கள் இவ்வளோ பேர்த்து எடுத்திருக்கோம். ஆறு வருஷம் ஒரு வருஷத்துக்கு பார்த்தோன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபது பேர் வருது. இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பார்த்தோன்னா நாங்கள் நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் எடுக்கிறோம். அதனால் இத்தனை வருஷத்தை எடுத்ததோடு நாங்கள் அதிகமாக எடுக்கிறோம் அப்படின்னு இதில் டிஎன்பிஎஸ்சி சொல்ல வராங்க. ஆனால் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கம்மி வேக்கண்ட்டு. சரிங்களா? மேலும் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு நான்கு மூலம் கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர் பதவிகளில் வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பதவிகளில் ஒரு நிதியாண்டிற்கு நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு அறிவிக்கை மற்றும் பிற்சேர்க்கை வெளியிடப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான அறிவிக்கைகளில் வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பதவிகள் நீங்கலாக சராசரியாக ஒரு நிதியாண்டிற்கு நிரப்பப்பட்ட காலி பணியிடங்களுடன் ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் கூடுதலாக மற்ற வருஷத்தெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப நாங்கள் இந்த வருஷம் வந்து பார்த்தோம்னா எட்நூற்றி தொண்ணூத்தாறு வேக்கண்ட்டு அதிகமாக எடுக்கிறோம்னு சொல்ல வராங்க. சரிங்களா? இதெல்லாம் ஒரு மலுப்பலான இது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அறிவிக்கை மற்றும் பிற்சேர்க்கையில் வெளியிடப்பட்ட காலி பணிகளின் எண்ணிக்கை அரசு துறை மற்றும் நிறுவ நிறுவ நிறுவனங்களிடமிருந்து அதிகரித்து பெறப்படும் பட்சத்தில் கலந்தாய்விற்கு முன்னர் மேலும் அதிரி அறிவி அதிர்ச்சி அதிகரிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. கவுன்சிலிங்க்கு முன்னாடி எங்களுக்கு டிபார்ட்மெண்ட்லேருந்து வேக்கண்ட் வந்துச்சுன்னா நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா இதிலே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு இது எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஓவுக்கு வந்து பார்த்தோம்னா இரநூத்தி பதினெட்டு வேக்கண்ட்டு. இதே ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது, டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இதே ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, ஃபாரஸ்ட் கார்டுக்கு அறுபத்தஞ்சு, ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸுக்கு முப்பத்தேழு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு முப்பத்தி மூணு, ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு பதினேழு. இது வந்து இந்த ஸ்டார் போட்டிருக்கிறது எதுக்குன்னா including the vacancy reserved for outstanding sports persons. அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் கோட்டாவும் வந்து பார்த்தோன்னா இதில் நாங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இவ்வளோ வேக்கண்ட்டில் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்மளை கம்பேர் பண்ணுறப்ப வேக்கண்ட் கம்மி தான், நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். சரி, எல்லா பேரும் படிப்போம். இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். இவ்வளோ தான் வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க, இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கம்மியான வேக்கண்ட் தான், நம்ம இன்னும் அதிகரிக்கும்னு எதிர்பார்ப்போம். Thank you friends. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.